சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் 9வது ஸ்தலமான திருச்சாய்க்காடு என்ற தலத்தை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இங்குள்ள இறைவன் திருப்பெயர் சாயாவனேஸ்வரர் அமுதேஸ்வரர் என்றும், இறைவியாரின் திருப்பெயர் குயிலினும் நன்மொழியம்மை என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இக்கோவிலின் தல வரலாறு என்னவென்று பார்க்கலாம். சாய் என்பதற்கு தமிழில் கோரை என்று பொருள். கோரை என்ற ஒரு வகை புல் தாவரம் அடர்ந்து வளர்ந்த காடாக இத்தலம் இருந்ததால் சாய்க்காடு என்று இத்தலம் பெயர் பெற்றது. காவேரி கரையில் உள்ள காசிக்கு சமமாக கருதப்படும் 6 சிவஸ்தலங்களில் திருச்சாய்க்காடு தலமும் ஒன்றாகும். ஏனைய தலங்கள் திருவையாறு, திருவெண்காடு, திருவிடைமருதூர், திருவாஞ்சியம் மற்றும் மயிலாடுதுறை ஆகும். சோழ மன்னன் கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட மாட கோவில்களுள் இத்தலத்தில் உள்ள சாயாவனேஸ்வரர் ஆலயமும் ஒன்றாகும். கிழக்கிலும் தெற்கிலும் முகப்பு வாயில்களுடன் இவ்வாலயம் அமைந்துள்ளது. கிழக்கு முகப்பு வாயில் வழியாக உள்ளே நுழைந்தால் நேரே ஆலயத்தின் 3 நிலை கோபுரம் நம்மை வரவேற்கிறது. கோபுரத்திற்கு வெளியே இடதுபுறம் ஐராவத தீர்த்தம் உள்ளது. கோபுர வாயிலை கடந்ததும் கொடிமரம் இல்லை. ஆனால் கொடிமரத்து விநாயகர் நம்மை வரவேற்கிறார். கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் சூரியன், இந்திரன், இயற்பகை நாயனார் துணைவியாருடன் உள்ள சன்னதிகள் உள்ளன. விநாயகர், சுப்பிரமணியர், கஜலட்சுமி, உயர்ந்த பீடத்தில் பைரவர், நவகிரக சந்நிதி முதலிய சன்னதிகளை நாம் தொழுதவாறே வலம் முடித்து படிகளேறி வவ்வால் நெத்தி மண்டபத்தை அடைந்தால் வலதுபுறம் பள்ளியறையின் பக்கத்தில் அம்மன் சன்னதியும் உள்ளன. மூலவர் சாயாவனேஸ்வரர் சந்நிதி கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். உட்பிரகாரத்தில் மூலவர் சந்நிதிக்கு அருகிலேயே தெற்கு நோக்கிய இறைவியின் குயிலினும் நன்மொழியம்மை சந்நிதியும் உள்ளது. இக்கோவிலின் சிறப்பை நாம் பார்க்கலாம். தேவேந்திரனின் தாயான அதிதிக்கு பூமியில் உள்ள சாயாவனேஸ்வரரை வழிபட வேண்டும் என்ற ஆசை நீண்ட காலமாக இருந்தது. அந்த ஆசையை நிறைவேற்ற அவள் பூமிக்கு வந்து இறைவனை பூஜித்தாள். தேவலோகத்தில் தாயை காணாத இந்திரன் அவள் சாய்க்காட்டில் இருப்பதை அறிந்து இத்தலத்தின் சிறப்பை உணர்ந்து கொண்டான். தனது தாய் தினமும் இத்தலத்தை தரிசிக்கும் வகையில் இந்த கோவிலையே தனது ஐராவத யானையை வைத்து தேர் பூட்டி இந்திரலோகம் இழுத்துச் செல்ல முயற்சித்தான். அப்போது அம்பாள் பார்வதி குயில் போல இனிமையாக கூவினாள். எனவேதான் அம்மனுக்கு குயிலினும் இனி மொழியம்மை என்ற திருநாமம் ஏற்பட்டது. இறைவன் சாயாவனேஸ்வரர் தோன்றி இந்திரனிடம் இந்த கோயிலை தேவலோகம் கொண்டு சென்று வழிபட வேண்டும் என்ற நினைக்கும் எண்ணத்தை நீ விட்டுவிட வேண்டும் என்றும், இங்கேயே தனது அன்னையுடன் வந்து வழிபட்டு நலம் அடையும்படியும் கூறினார். ஐராவதம் கோயிலை இழுத்து செல்வதற்காக பூமியை தன் கொம்புகளால் கீறியதால் உண்டான இடத்திலுள்ள தீர்த்தமே கோவிலுக்கு எதிரில் உள்ள ஐராவத தீர்த்தமாகும். இங்கிருக்கும் வில்லேந்தி முருகரின் சிறப்பையும் நாம் பார்க்கலாம். அம்பாள் சந்நிதிக்கு வெளியே உள்ள மண்டபத்தில் வலதுபுறம் இக்கோவிலில் உள்ள உற்சவ மூர்த்தியான முருகப்பெருமான் வில்லேந்தி அபூர்வ வடிவில் காட்சி தருகிறார். ஒரு திருமுகமும் 4 திருக்கரங்களும் கொண்டு அருகில் மயிலுடன் காட்சியளிக்கிறார். ஒரு கரத்தில் கோதண்டம், ஒரு கரத்தில் அம்பு, ஒரு கரத்தில் வில், மற்றொரு கரத்தில் கொடி ஆகியவற்றுடன் அருள் காட்சி அளிக்கிறார். திருமேனியின் கீழ் திரு செந்திலாண்டவர் என்று பொறிக்கப்பட்டுள்ளது. போருக்கு புறப்படும் நிலையில் காட்சியளிக்கிறார். காலில் சிவபெருமான் கொடுத்த வீர கண்டமணியை அணிந்திருக்கின்றார். சிக்கலில் அம்பாள் எதிரிகளை அழிக்க முருகனுக்கு கொடுத்த வேல் போன்று சிவபெருமான் கொடுத்த இந்த வீர கண்டமணியும் எதிரிகளை அழிக்க பயன்பட்டது. இவரும் தெற்கு நோக்கியே காட்சியளிக்கிறார். திருச்செந்தூர் கோவிலை சார்ந்த இத்திருவுருவினை வெளிநாட்டிற்கு கடத்திச் செல்ல முயன்ற பொழுது கடலில் புயலில் கப்பல் சிக்கவே இத்திருவுருவினை காவிரி பூம்பட்டின கரையில் போட்டுவிட்டு சென்றதாகவும் அதனை கண்டெடுத்து இத்திருக்கோவிலில் வைத்துள்ளதாகவும் கூறுவார்கள். அடுத்து 63 நாயன்மார்களில் ஒருவரான இயற்பகை நாயனார் பிறந்து வளர்ந்து முக்தி அடைந்த தலம் இதுவாகும். இத்தல இறைவன் மீது சம்பந்தருடைய 2 பதிகங்களும் அப்பரின் 2 பதிகங்களும் ஆக 4 பதிகங்கள் உள்ளன. எதிரி பயம் இருப்பவர்கள் இங்குள்ள வில்லேந்திய வேலவரை பிரார்த்தனை செய்து வழிபட்டு நலம் பெறலாம். இத்தலமானது சீர்காழியிலிருந்து பூம்புகார் செல்லும் சாலையில் திருவெண்காடு தாண்டி 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சாயாவனம் கிராமம். சாயாவனேஸ்வரர் கோவிலுக்கு அருகிலேயே பேருந்து நிறுத்தம் உள்ளது. சாலை ஓரத்திலேயே கோவிலும் உள்ளது. மயிலாடுதுறை பூம்புகார் சாலை வழியாகவும் சாயாவனம் அடையலாம். இத்தல இறைவனை சம்பந்த பெருமான் தனது 2வது திருமுறையின் 41வது பதிகமாக மண்புகார் என்று பாடலை பாடியுள்ளார். இப்பதிகத்தில் சாய்க்காடு தலத்தினை அடையும் அடியார்களுக்கு இடர்கள் ஏதும் இல்லை என்று தனது பாடலில் உணர்த்தியுள்ளார். மேலும் பெருமானின் திருவடிகளை சாரும் அடியார்கள் இம்மையில் துன்பமேதுமின்றியும் மறுமையில் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்தும் விடுதலை பெற்று சிவலோக வாழ்க்கையினையும் பெற்று மகிழ்வார்கள் என்று இந்த பாடலில் கூறுகின்றார். எனவே நாமும் தேவார பாடல்களை பக்தியுடன் ஓதி இம்மையில் துன்பங்கள் நீங்க பெற்று வாழ்வோமாக. இனி அடுத்த வாரம் மற்றொரு பாடல் பெற்ற தலத்தை நாம் தரிசனம் செய்யலாம். திருச்சிற்றம்பலம்.
மண்புகார் வான் புகுவர் மனம் இளையார் பதியாலும். மண்புகார் வான் புகுவர் மனம் இளையார் பசியாலும். கண்புகார் பிணியறியார் கற்றாரும் கேட்டாரும். வெண்புகார் என வேண்டா வெண்மாட நெடுவீதி தன்புகார் சாய்காட்டன் தலைவன் தாழ் சார்ந்தாரே. தன்புகார் சாய்காட்டன் தலைவன் தாழ் சார்ந்தாரே.
திருச்சிற்றம்பலம்.